கொட்டி தீர்க்கும் கனமழையில் நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து கேரளா மாநிலம் வயநாடு செல்லும் கீழ்நாடுகாணி நெடுஞ்சாலையில் ஐம்பது மீட்டர் தூரம் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், அந்த பகுதி மக்களோட கோரிக்கை என்னவாக இருக்கிறது? என்ன மாதிரி சிரமங்களை எல்லாம் சந்திச்சுட்டு வராங்க சுரேஷ்?
ஆ, வணக்கம் அரசி. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் கடந்த ஐந்து நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கேரளா மாநிலம் எல்லையை ஒட்டியுள்ள கூடலூர், பந்தலூர், கீழ்நாடுகாணி, ஓவேலி, சேரங்கோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டித்தீர்த்து வருகிறது. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள், வயல்வெளிகள் உள்ளிட்டவைகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீலகிரி எல்லையில் அமைந்துள்ள கேரளா மாநிலம் வயநாடு பகுதியிலும் கனமழை கொட்டித்தீர்த்து வரும் நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கூடலூர் வழியாக கேரளா மாநிலம் வயநாடு செல்லும் நெடுஞ்சாலையில் கீழ்நாடுகாணி பகுதியில் சாலையில் சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தற்போது நெடுஞ்சாலைத்துறையினர் அந்த அப்பகுதியில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசி.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சுரேஷ்.